வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்தில் கடைபிடிக்க வேண்டிய எவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது. அதில் வாழ்க்கை நெறியாக கடைபிடிக்க வேண்டிய நல்ல குணம் பண்புன்னு எதை சொல்லுவீங்க? அப்பனே, நல்ல கேள்வி கேட்டப்போ போன அதிகாரத்தில் பொறுமையின் பெருமை பற்றி சொன்னேன் இல்லையா? அந்த பொறுமைக்கு எதிர்ப்பதம் பொறாமை. அடுத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து பொறுத்து கொள்ளாமல் இருப்பது தான் பொறாமை. இந்த பொறாமை என்ன நமக்கு வந்துட்டா அதனால் அடுத்தவனுக்கு தீங்கு செய்கிறது மட்டுமில்லை, நம்மளையும் அது நிம்மதியாக இருக்க விடாதுங்கிறதுனால நமக்கே அது பெரிய தீங்கு. அதனால் பிறருடைய நல்வாழ்வை கண்டு பொறாமைப்படாத குணத்தை ஒவ்வொருவனும் தனது வாழ்க்கை நெறிமுறையாக மனதில் வைக்கணும். அதைத்தான் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்புன்னு அழுக்காறாமை அதிகாரத்தில் 161வது குறளாக எழுதி வச்சேன். அபாரம் வள்ளுவரே, ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. பொறாமை இல்லாத குணத்தை ஒவ்வொருவனும் தனது வாழ்க்கையில் ஒழுக்க நெறியாக கடைப்பிடிக்கணுங்கிறத 1.75 வரியில் அழகாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.